சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்தாங்க. மாயாவுக்கு வந்து படிக்கணும்னு ஆசை வந்துடுச்சு. அதுக்கு என்ன பண்ணுறது? புக்கெல்லாம் வச்சுக்கிட்டு படிச்சுக்கிட்டு இருந்தா அதுவும் இந்த ஊரில் ரொம்ப வந்து ஒவ்வொரு ஆத்தராக தேடி தேடி போய் வாங்கணும். இதெல்லாம் நடக்கிற காரியமாக? நம்ம இன்றைக்கி புக்கு கேட்டால் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வந்து புக்கு வாங்கி தருவாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ என்ன பண்ணலாங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல ஒட்டுமொத்த ஃபேமிலிக்கிட்டேயும் பேச வேண்டியதான், வேறு வழியே இல்லை. எல்லோரும் கேஷுவலாக வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து எனக்கு இன்டர்நெட் வேணும், படிக்கணும்னு இருக்குது. படிக்கணும்னா புக்கு வச்சு படி. அப்படியே உனக்கு நிறையா புக்கு தேவைப்பட்டுச்சுன்னா டவுனில் லைப்ரரி இருக்குது, அங்கே போய் படிக்க வேண்டியதானே. இல்லை புக்கு கேட்டேன்னா நான் வாங்கிட்டு வந்து கொடுக்க போகிறேன். இந்த வீட்டில் நெட்டெல்லாம் வரவே கூடாது, யூஸ் பண்ணவே கூடாது, காரணம் இல்லாமல் நான் எதை பற்றியும் சொல்லங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசுகிறாங்க. நம்பர் ரகுராம், இது நார்மலான விஷயம் இந்த காலத்தில் நெட் யூஸ் பண்ணுறது. அது கூட பெர்மிஷன் இல்லாமல் சொல்கிறதெல்லாம் ரொம்ப அநியாயம். நீங்கள் சொல்கிறது மட்டும்தான் இந்த வீட்டில் நடக்கணுமா? படிக்கிறதுக்கு தானே கேட்குறேன். வம்பு பிரச்சனை எல்லாம் ஆரம்பத்தில் இது மாதிரி தான் ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் தான் அது தேவையா இல்லையான்னு நமக்கே வந்து யோசிக்க வைக்கும். இதெல்லாம் வந்து தப்பு பண்ணிட்டோமேங்கிற மாதிரி ஃபீல் பண்ண வைக்கும். அதனால் நெட்டு இந்த வீட்டை பொறுத்தளவு கிடையாது. ஃபோன் வேணால் பேசிக்கலாம், அவ்வளோதான். இந்த வீட்டில் யாராவது படிக்கணும்னு ஆசைப்பட்டா புக்கு வச்சு தானே எல்லோரும் படித்து பாஸ் ஆகுறீங்க. ஏன் எங்கள் ஊர்லலாம் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதியெல்லாம் பாஸ் ஆகுறது இல்லையா? அப்போல்லாம் படிச்சிருக்காங்களே புக்கை வச்சு தான். படிக்கணுங்கிற மனசு இருந்தால் போதும், மற்றதெல்லாம் எதுவும் தேவையில்லை. நீ படிக்கணும்னு ஆசைப்பட்டனா புக்கு வேணா சொல்லு, நான் வேணால் வாங்கி தரேன், அவ்வளோதான் செய்ய முடியும்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து சாப்பிடாம ஏஞ்சி போயிட்டாங்க. என்ன சொல்கிறேன்னே தெரில அப்படின்னு சொல்லும்போது, எதுக்கு தேவையில்லாம நீ பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணி மாமாவை சாப்பிடாம ஏஞ்சி போக வச்ச, எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா எங்களுக்கு எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லி சீனை வந்து கேட்குறாங்க. ஏண்டா நீ இந்த காலத்து பையன் தானடா, நெட்டை வச்சுக்கிட்டு நல்லபடியாக வந்து அறிவை வளர்க்கலான்னு உனக்கு தெரியாதா? எங்கள் மாமா சொன்னாங்கன்னா அதில் ஆயிரம் அர்த்தம் இருக்கும். எங்கள் மாமா சொன்னதுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஃப்யூச்சர்லாம் தான் வந்து கூடிய சீக்கிரம் வந்து பதிலடி கொடுப்பாங்க. உனக்கெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் புரியாது, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க? நான் படிக்கிறதுக்கு தானே நான் கேட்டேங்கிற மாதிரி ஆச்சா பச்சான்னு கத்துறாங்க. முதல்ல அதெல்லாம் கேட்க நீ யார்? நீ இந்த வீட்டில் வந்து கெஸ்ட்டு தானே, அந்த லிமிட்டை வந்து தாண்டி எதுவும் பண்ணக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இங்கேன்னு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது, அதை படி தான் கடைப்பிடிச்சி நாங்கள் எல்லோரும் இருப்போம்னு சொல்லி சீனு வந்து பேசுகிறாங்க. உடனே சீனு வந்து பிடிச்சி நல்லாவே திட்டி விட்டுறாங்க. நீ யார் அதெல்லாம் கேட்கறதுக்கு, உனக்கும் இந்த வீட்டுக்கு என்னடா அதிகாரம் இருக்குன்னு சொல்லி கண்ணாமண்ணான்னு திட்டுறாங்க. ஏய் என்னடி சொன்ன அப்படின்னு சொல்லி பத்மா வந்து கேட்குறாங்க சீனுவோட அம்மா. ஆமாம், இந்த வீட்டில் அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் அப்படியே தானே கெஸ்ட்டாக தானே நீங்களும் இருக்கீங்க. நான் கெஸ்ட்டுன்னா அப்போ நீ யார்? நீ கெஸ்ட்டு தானே, அப்போனா உனக்கு என்ன உரிமை இருக்குது என்னெல்லாம் கண்டிக்கிறதுக்கு? ரகுராம் சொல்கிறாங்கன்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. சீனு சொல்கிறதுக்கெல்லாம் அர்த்தமே இல்லை. நான் எப்படியோ அதே மாதிரி தான் இந்த வீட்டில் சீனுவோம், அவனுக்கும் இந்த வீட்டில் உரிமையெல்லாம் கிடையாது. ஏய் இது என் வீடு, உங்கள் வீடு தான் இல்லைன்னு சொல்ல, கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் உங்கள் வீடு, கல்யாணம் ஆயிடுச்சு இல்லை, அப்படி இருக்க சூழ்நிலை இது உங்கள் வீடாக இருக்க முடியாது, இது ஜானகி அம்மாவோட வீடுன்னு சொன்னால் அவங்க வந்து அதிகாரம் பண்ணுறல எல்லா உரிமையும் இருக்குது. ஆனால் நீங்கள் அதிகாரம் பண்ணுறதுல துளி கூட அர்த்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மாசா வந்து கிளம்பிடுறாங்க நம்ம மாயா. இந்த வீட்டில் நம்ம யாருன்னு யாரும் சொல்கிறதுக்கு முன்னாடியே இப்போ தான் தெரிஞ்சிச்சு, நம்ம பெட்டி படுக்கையில் எடுத்துகிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீனு வந்து சொல்கிறாங்க. அம்மா ஏம்மா அப்படி பண்ணுற?
ஏய் அவள் சொல்கிறதெல்லாம் கேட்டல்ல அப்படின்னு சொல்லும்போது சீனு வந்து தடுத்து பார்க்குறாங்க. இந்த வீட்டில் இவ்வளோ பெரிய அவமானத்தோட நம்ம தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, நமக்கு என்ன சொந்த வீடாக இல்லை, நம்ம மாட்டுக்கு அங்கே போகலாம், நமக்கு என்ன எதுவுமா இல்லாமல் இங்கே வந்து இருக்கோம்னு சொல்லிட்டு அவங்க பெட்டி படிக்கலாம் பேக் பண்ணிட்டு கிளம்புறதுக்காக இருக்காங்க. ரகுராமுக்கு தெரிஞ்சால் ரொம்ப வருத்தப்படுவான் பத்மா, போகாதங்கிற மாதிரி ரமணி பாட்டிலேருந்து எல்லாரும் தடுக்கிறாங்க ஜானகிலேருந்து. அவள் சொன்னப்போ யாருமே கேட்கல. அவள் எப்படி கெஸ்ட்டோ அதே மாதிரி தான் நானும் கெஸ்டா, கல்யாணம் ஆகி முடிஞ்சிச்சுல, அப்புறம் என்ன உனக்கு இந்த இடத்து வீட்டில் வேலை, இது அசிங்கமாக இல்லை, வீட்டோட மாப்பிள்ளையாக இருக்கேன்னு சொல்லி கண்ணாபின்னா திட்டிட்டா. இதுக்கு மேலே நாங்கள் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு மானங்கெட்டா இருக்கும்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு வீட்டிலேருந்து கிளம்புறேங்கிறாங்க. எதுக்கு பெட்டி படிக்கலாம் எடுத்து கிளம்புறேன்னு சொல்லி ரகுராம் வந்து கேட்குறாங்க. ஐயோ அண்ணன் பார்த்துட்டா பிரச்சனையாயிடுமே, எங்களை கெஸ்ட்டு தானே நீயும், நீ பேசுறதுக்கு எந்த உரிமையும் இல்லைன்னு சொல்லி மாயா வந்து பேசிட்டாங்கன்னு சொல்லி நடந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க ரகுராம்கிட்ட. ஆனால் இதில் நான் எந்த வார்த்தையும் வந்து திணிச்சு பேசலை, நான் எப்படி கெஸ்ட்டோ அதே மாதிரி தான் நீயும் கெஸ்ட்டு, நீ எல்லாம் என்னை அதிகாரம் பண்ண துளி கூட வந்து தகுதி கிடையாது, எதுவாக இருந்தாலும் ஜானகி இன்னொரு பக்கம் ரகுராம் சொல்லட்டும், நீ யார் சொல்கிறதுக்குன்னு சொல்லி எங்களை எடுத்தறிஞ்சு பேசிட்டா. இனிமேட்டு நாங்கள் எதுக்குண்ணா வந்து இங்கே இருக்கணும், வீட்டோட மாப்பிள்ளையாக வந்து இத்தனை வருஷம் டேரா போட்டிருக்கீங்களே, ஒரு வருஷம்னாலே ரொம்ப கேவலம், இதில் இத்தனை வருஷம் நீங்கள் இருந்தீங்கன்னா என்னத்தை சொல்கிறதுன்னு சொல்லிட்டு கண்ணா அப்படின்னான்னு மாயா வந்து திட்டினதாக பத்தி வச்சுட்டாங்க அந்த இடத்துல நம்ம பத்மா. இதை கேட்டவன் வந்து முடிவு பண்ணிட்டேன், இந்த வீட்டை விட்டு யார் வெளில போனோன்னு. சரிண்ணே நானே போய்க்கிறேண்ணே, இத்தனை நாள் எங்களுக்கு தெரியாத உண்மை இப்போ தான் வந்து மாயா மூலியமாக தெரிஞ்சிருக்கு. பத்மா நில்லு, இப்போ மாயா இந்த வீட்டை விட்டு போகணுமா, இல்லாட்டி மாயாவை இந்த வீட்டில் வந்து தங்க சொன்னேன், ஜானகி இந்த வீட்டை விட்டு போகணுமா, நான் முடிவு எடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி மாசா வந்து பேசுகிறாங்க. எங்கள் அண்ணன்ட்ட எப்படி பேசினா எப்படி நடக்கும்னு நல்லாவே தெரியும். அண்ணன் நாங்கள் தான் அந்த வீட்டோட கெஸ்ட்டாச்சுண்ணே, எனக்காக எதுக்குண்ணே நீ புது கெஸ்ட்டை வந்து இழுத்து நிற்கிற, அதெல்லாம் ஒன்றும் வேணாண்ணே, நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது ஜானகி இதுக்கு நீ என்ன முடிவு எடுக்கிற, நீ ஏன் முடிவெடு, பத்மாவை இந்த மாதிரி பேசுனது ரொம்ப தப்பு, அவளை இப்பயே வந்து எல்லாரும் முன்னாடி மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பு கேட்கலன்னு வச்சுக்கேன் நீயும் மாயாவும் இந்த வீட்டை விட்டு போகிறீங்க, நான் எங்கே வந்து இந்த பிரச்சனை வந்து நிற்கணும்னு ஆரம்பத்துலேன்னு சொன்னேன், நீங்கள் யாருமே கேட்கல, இப்போ பார்த்தியா இந்த வீட்டை விட்டு நீ தான் நிரந்தரமாக போகிற, மாயாலாம் மன்னிப்பு கேட்க வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி ரகுராம் வந்து பேசுகிறாங்க. இருங்க நான் மன்னிப்பு கேட்க சொல்கிறேன்னு சொல்லி ஜானகி அம்மா வந்து மாயா ரூமுக்கு வந்து போகிறாங்க. கீழே ரொம்ப பிரச்சனையாயிடுச்சு, நீ தான் வந்து எதுவாக இருந்தாலும் மன்னிப்பு கேட்கணும், என்னாலாம் மன்னிப்பு கேட்க முடியாது, அவள் எப்படி கேட்பா, அவள் தான் யார் பேச்சையும் கேட்காம தானே வந்து இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கா, நம்ம குடும்பத்தோட நிம்மதி சந்தோஷத்தை எல்லாத்தையும் வந்து மாயா எந்த அளவுக்கு வந்து கெடுத்தாலோ அதில் ஈக்குவலான பங்கு இருக்குன்னா ஜானகிக்கு தான். ஊருக்கு போனோமா வந்தோமான்னு இருக்கணும், அஸ்தியை கரைக்கணும்னு சொன்னாங்க, அப்புறம் இங்கேயே தங்க வைக்கணும்னாங்க, இப்போ